சிட்டியில் பிஸி லைஃப் வாழ்ந்து போர் அடிச்சிருச்சு. கிராமத்தில் தென்னந்தோப்புகளுக்கு இடையில அழகாக ஒரு பண்ணை வீடு கட்டி இயற்கை முறையில் விவசாயம் பண்ணலான்னு ஒரு தம்பதி கோயம்புத்தூர் கிணத்துக்கடவுல அவங்க 5 ஏக்கர் தோட்டத்தில் இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டை எப்படி கட்டியிருக்காங்க, யார் கட்டி கொடுத்துருக்காங்க, இந்த வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாச்சு, இந்த மாதிரி இந்த வீட்டை பற்றி A to Z full டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ள போய் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் Tamil Veedu சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த வீடும் வந்து நாங்கள் எதிர்பார்த்ததை விடவும் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது எங்களுக்கு.
அவர் ரொம்ப நல்லா கட்டியிருக்காரு. எதிர்பார்த்ததை விட சூப்பராக கட்டியிருக்காரு. பட்ஜெட் வைஸும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. I strongly recommend Ramadoss.
5 acre தென்னந்தோப்புகளுக்கு இடையில 50க்கு 50 அடி அளவுள்ள ஸ்கொயரான லேண்டை சூஸ் பண்ணி அதில் இந்த 1 BHK form ஹவுஸை பில்ட் பண்ணியிருக்காங்க. ஈஸ்ட் சைடில் கார் பார்க்கிங்காக 11 அடி அகலத்தில் பெரிய மெட்டல் கேட் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. இதில் ஹைலைட் என்னென்னா, தென்னந்தோப்புகளுக்கு இடையில இந்த வீட்டை கட்டியிருக்கிறதுனால அதை ரெப்ரசன்ட் பண்ணுற விதமாக தென்னை மர டிசைன்லேயே CNC design grill use பண்ணி மெட்டல் கேட்டை ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. ரெகுலர் என்ட்ரிக்காக நார்த் சைடில் 3 அடி அகலத்தில் சின்ன கேட் கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஓப்பன் டைப்பில் பார்க்கிங் ஏரியா சைஸ் 50க்கு 10. இந்த 500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தரைக்கு பூராமே பேவர் பிளாக் லே பண்ணியிருக்காங்க. காம்பவுண்ட் வாலை பூரா ஃப்ளையர்ஸ் இன்டர்லாக் பிரிக்ஸ்லேயே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அதுக்கு பிளாஸ்டிங் ஒர்க்கில் ஒயிட் பார்டர் கட்டியிருக்காங்க. வீட்டை சுற்றி தாராளமாக நடந்து போகிற அளவுக்கு செட்பேக் ஏரியா விட்டு காம்பவுண்ட் வாலை கட்டியிருக்காங்க. வீடு பார்க்கும்போது கிராண்டாக இருக்கணுங்கிறதுக்காக பேஸ்மெண்ட் ஹைட்டை வந்து 4 அடிக்கு கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங் அடுத்து சிட் அவுட் சைஸ் 34க்கு 10. தரைக்கு 4க்கு 2 சைஸில் மேட் ஃபினிஷ் வெர்டிஃபைட் டைல்ஸ் வச்சுருக்காங்க. சிட் அவுட்டில் உட்கார்றதுக்கு வசதியாக ஃபுல் லென்த்துக்குமே கேரளா சாருப்படி கான்செப்டில் கிரனைட் டாப்போட தின்ன மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ரூஃபுக்கு யூபிவிசி ரூஃபிங் சீட்ஸ் யூஸ் பண்ணி அழகாக செட்டு போட்டிருக்காங்க. மெட்டல் கூலிங் சீட் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக யூபிவிசி ரூஃபிங் சீட் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு மேஜர் அட்வான்டேஜ் என்னென்னா, மழை வரும்போது உள்ள எந்தவித நாய்ஸும் வராது. அதுக்காக இவங்க யூபிவிசி ரூஃபிங் சீட்ஸை சூஸ் பண்ணியிருக்காங்க.
இதெல்லாமே காங்கிரீட் பில்லர்ஸ். பார்க்குறதுக்கு உட்டு மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக பட்டி வச்சு படாக் உட்டு டிசைன்லேயே பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. யூபிவிசி ரூஃபிங் சீட் போட்டிருக்கிறதுனால இன்னும் சில அட்வான்டேஜஸ் என்னென்னு பார்த்தோம்னா, இது லைட் வெயிட்டாக இருக்கிறதுனால ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப ஹெவியாக தேவைப்படலை. ப்ளஸ் இது நல்ல ஒரு தெர்மல் இன்சுலேஷனுங்கிறதுனால உள்ள ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் வந்து கம்மியாக இருக்குது, உள்ள ஹீட்டு வந்து கம்மியாகவே இருக்குது. ப்ளஸ் இது துருப்பிடிச்சிருங்கிற எந்த பயமும் இல்லை. இந்த வீட்டினுடைய செவர்களை full and full fly ash interlock பிரிக்ஸ்லேயே construct பண்ணியிருக்காங்க. டிசைனுக்காக தேவையான இடங்களில் மட்டும் வாலில் பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட மெயின் டோர் நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. ஃபாதர் அண்ட் சன் டைப்பில் நல்ல அகலமான பெரிய மெட்டல் டோர் சூஸ் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே living hall cum dining, size 21க்கு 10. West side வாலுக்கு பூராமே பிளாஸ்டிங் ஒர்க் செஞ்சு அதுக்கு ராயல் பே பெயிண்டில் அழகாக டெக்ஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வால்லையே டிவி ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது டைனிங் ஸ்பேஸ். ஜன்னல்களை பூரா யூபிவிசியில் செஞ்சுருக்காங்க. டைனிங் ரூம் அடுத்து சவுத் ஈஸ்டில் ஓப்பன் கிச்சன், சைஸ் 10க்கு 10. டேபிள் டாப்புக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து அதுக்கு மேட்சிங்காக சிங்கையும் கிரானைட்லேயே ஃபிட் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கும் டைனிங் ஸ்பேஸ்க்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் டாப் அமைச்சிருக்காங்க. டேபிள் டாப் மேலே வால்ஸுக்கு பூரா டைல்ஸ் லே பண்ணி அதுக்கு மேலே ஸ்டோரேஜ்க்காக எல் ஷேப்பில் பெரிய லாஃப்ட் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இது வந்து 1 BHK house. Built up area வந்து 1126 ஸ்கொயர் ஃபீட். அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற பெட்ரூம் கென்ட்ராரோ சால்வுட்டில் door frame with mica finish flush door மாட்டியிருக்காங்க. இந்த பெட்ரூம் சைஸ் 17க்கு 10. ஹாலில் கொடுத்துருக்கிற மாதிரியே இங்கேயும் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் சைடு வாலுக்கு பூரா பிளாஸ்டிங் ஒர்க் செஞ்சு பூராமே ராயல் ப்ளே பெயிண்டில் டெக்ஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது அட்டாச்சு பாத்ரூம், சைஸ் 10க்கு 5, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸ்க்கு ஃப்ளோருக்கு டைல்ஸ் லே பண்ணி wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிட் பண்ணியிருக்காங்க.
பெட்ரூமை மட்டும் இல்லாமல் பாத்ரூமையும் பெரிய சைஸ்லேயே நல்லா வசதியாக கட்டியிருக்காங்க. சிட்டோட்டை தவிர எல்லா ரூம்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா ஆர்சிசி காங்கிரீட் ரூஃப் போட்டிருக்காங்க. செவர்களை பூரா ஃப்ளையர்ஸ் இன்டர்லாக் பிரிக்ஸ்லேயே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இன்சைட் அண்ட் அவுட் சைட் ரெண்டு பக்கமே நீட்டாக பட்டி வச்சு கிரே கலர் பார்டரோட அழகாக பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை யார் கட்டி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹேடே பில்டர்ஸ். இவங்க தான் வந்து கிளைண்ட்டுக்கு கோயம்புத்தூரில் கிணத்துக்கடவுல அவங்க ஃபார்ம் லேண்டில் கட்டி கொடுத்துருக்காங்க. ஹேடே பில்டர்ஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண சில ப்ராஜெக்டோட வீடியோஸ் ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் கண்டிப்பாக அதையும் பாருங்கள். படிக்கட்டு கீழே அவுட் சைட் பாத்ரூம் சைஸ் 6க்கு 5, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. பாத்ரூமுக்கு வெளியே வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வாலில் பார்த்தீங்கன்னா எதுக்கு இவ்வளோ ஓப்பனிங் விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து உள்ளே வந்து லைட் அண்ட் வென்டிலேஷன் கிடைக்கணுங்கிறதுக்காக விட்டுருக்காங்க. இதனால் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா இது பார்க்குறதுக்கு டிசைனாகவும் இருக்குது. அடுத்து மேலே டெரஸ்க்கு போகிறோம். படிக்கட்டுக்கு ரெண்டு பக்கமும் மெட்டலில் ஹேண்ட் ரயில ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. ஃபெரஃபெட் வால்லி பார்த்தீங்கன்னா சுற்றியுமே நிறைய ஓப்பனிங் விட்டுருக்காங்க. இதுக்கு ரெண்டு ரீசன் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து இது பார்க்குறதுக்கு டிசைனாக இருக்குது. இன்னொரு ரீசன் என்னென்னா நம்ம டெரஸில் உட்காந்து யோகா ஆர் மெடிடேஷன் பண்ணுறோன்னா அந்த ஹைட் லெவலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏர் சர்க்குலேஷன் கிடைக்கணுங்கிறதுக்காக ஃபெரஃபெட் வாலில் சுற்றியுமே ஓப்பனிங் விட்டுருக்காங்க. பார்க்குறதுக்கு ஓடு மாதிரி இருக்கட்டுன்னு சிட்டோட்டோட ரூஃபுக்கு பார்த்தீங்கன்னா ஓடு டிசைன்லேயே அதே கலரில் யூபிவிசி ரூஃபிங் சீட்ஸை சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 1 BHK வீட்டுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா 21க்கு 16 அடி சைஸில் ஹைடெக் கவு செட் கட்டியிருக்காங்க. கீழே பூரா சிமெண்ட் தரை போட்டிருக்காங்க. மேலே ரூஃபுக்கு மெட்டல் கூலிங் சீட் போட்டிருக்காங்க. செட்டை க்ளீன் பண்ணும்போது அந்த மாட்டோட சாணம் எல்லாமே இந்த வாய்க்கால் வழியாக வெளியே வந்து இந்த தொட்டியில் கலெக்ட் ஆயிரும். இங்கிருந்து பம்ப் மூலியமாக தோட்டத்துக்கு பூராமே பம்ப் பண்ணிடுவாங்க. இந்த 5 ஏக்கர் தோப்புக்கு பார்த்தீங்கன்னா தண்ணீர் வசதிக்காக போர் போட்டிருக்காங்க. இதுக்காக 1.5 லட்சம் litre capacity storage water tank கட்டியிருக்காங்க. தண்ணி தொட்டிக்கு பக்கத்தில் பம்ப் ஸ்டேஷன் கட்டியிருக்காங்க. இதில் பம்ப் செட்டப், ஃபில்டர் செட்டப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மொபைல் ஆப் மூலிமா மொபைலில் இருந்து ஆப்ரேட் பண்ணாவே பம்ப் ஸ்டார்ட் ஆகி தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சுற மாதிரி அந்த சிஸ்டமை இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அடுத்து கிளைண்ட் ஃபீட்பேக்கை கேட்டுடலாம்.
என் பேர் சண்முக சுந்தரங்க. நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன். நான் ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஒரு ஃபார்ம் லேண்ட் ஒரு 5 ஏக்கரா வாங்கினேன். வாங்கிட்டு இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது இங்கே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்போது Tamil Veedu சேனல் மூலிமா நம்ம ஹேடே பில்டர்ஸோட ராமதாஸோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தேன். அப்புறம் அவர் கூட பேசும்போது சரி எனக்கு ரொம்ப பிடிச்சிது. சரி அவர்கிட்டயே வீடு கட்டினா அவர் ரொம்ப நல்லா கட்டியிருக்காரு. நான் எதிர்பார்த்ததை விட சூப்பராக கட்டியிருக்காரு. பட்ஜெட் வைஸும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப user friendly. I strongly recommend Ramadas. எல்லாருமே நம்பி கொடுக்கலாம், அந்த அளவுக்கு வீடு கொடுக்கலாம்.
வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார்ன்றது பழமொழிங்க. வீட்டை கட்டிப்பாருன்றது ஒரு கஷ்டமான பிரச்சனைன்றது தெரியும் எல்லாத்துக்குமே. அதுவும் நாங்கள் ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருந்து இங்கே வந்து பார்க்க முடியாது. அப்படிங்கிற பட்சத்துல வந்து இந்த ஹேடே பில்டர்ஸோடது வந்து Tamil Veedu சேனல் நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் இன்ஸ்டால. அப்போ அவங்களோட பார்க்குறப்போ இந்த மாதிரி ஒரு தோட்டத்துல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்து ரொம்ப நல்லா பில்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ அதில் வந்து இன்ஸ்பயர் ஆகி தான் நான் வந்து அவரை கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேட்டேன். கேட்டோன்னா அவர் நம்மளோட பட்ஜெட்ல பண்ணாரு. ஃபர்ஸ்ட் டேல இருந்தே எல்லாமே கிளாரிட்டியா இருந்தது. எல்லாமே கரெக்டா பண்ணாரு. நாங்க என்ன மாடிஃபிகேஷன் பண்ணாலுமே வந்து சொன்னாலுமே அதை வந்து உடனே வந்து he has accepted பண்ணிட்டு அதை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாரு. அதனால வீடும் வந்து நாங்க எதிர்பார்த்ததை விடவும் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப ஹாப்பியாவும் இருக்கு எங்களுக்கு. ஒரு நாள் வந்தாலும் ஃபார்ம் ஹவுஸ்ல ஸ்டே பண்றதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கு வீடு. வந்து ரொம்ப மனமார நான் வாழ்த்துறேங்க ராமதாஸை.
இந்த வீட்டை பற்றி மற்ற டீட்டெயில்ஸ், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கோயம்புத்தூர் அண்ட் சரௌண்டிங் டிஸ்ட்ரிக்டில் உங்கள் ஃபார்ம் லேண்டில் இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் பில்ட் பண்ணணுமா? ஹேடே பில்டர்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களோட ஃபோன் நம்பர் வீடியோவிலே கொடுத்துருக்கேன். ஃபார்ம் ஹவுஸ் மட்டும் இல்லாமல் residential building, industrial building, commercial building இந்த மாதிரி எது கேட்டாலும் இவங்க பண்ணி கொடுப்பாங்க. ஹேடே பில்டர்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தோட்டத்தில் வீடு கட்டி வாழ்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.